ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்திற்குள்ள நம்மை பிரவேசிக்க பண்ணியிருக்கிற ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வருடத்தில் ஆறு மாதத்தை முடித்து ஏழாவது மாதத்திற்குள்ளே பிரவேசிக்க பண்ணின ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதத்திற்கான வார்த்தையை நான் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்களை பார்த்து, நம்மை பார்த்து ஆண்டவர் இந்த மாதத்துல சொல்லுகிற வார்த்தை, நாம் பராக்கிரமசாலிகளாம். ஆண்டவர் நம்மை எப்படி பார்க்கிறார் என்றால், பராக்கிரமசாலிகளாக நம்மை பார்க்கிறார். இந்த இடத்துல இந்த வார்த்தை கிதியோனுக்கு நேராக வருகிறது. கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த கிதியோன் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறார் என்றால், பயந்து போயிருக்கிறார். எதிரிகளுக்கு பயந்து போயிருக்கிறார். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, இப்படி மீதியானியராலே இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். பாருங்க, மீதியானியர் என்கிற ஒரு எதிரியின் நிமித்தம் இஸ்ரவேல் மக்கள் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் பயந்து போயிருந்தார்கள். பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் நடுவிலே தான் கிதியோன் இருக்கிறார். அந்த கிதியோனை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பராக்கிரமசாலி, நீ பராக்கிரமசாலி என்று சொல்லுகிறார். பயந்து போயிருக்கிற கிதியோன் ஆண்டவருடைய பார்வையில பராக்கிரமசாலியாக தெரிந்தார். ஆகையினாலதான் ஆண்டவர் சொல்றார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் கூட இருக்கிறார். ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால், கிதியோனே, நீ இன்னைக்கு பயந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, எதிரிகள் வந்து விட்டார்களே, என்ன செய்வது, எங்களை வீழ்த்தி விடுவார்களே, என்ன செய்யட்டும் என்று கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனா நான் உன்னோடு கூட இருக்கிறேன், சேனைகளின் கர்த்தர் நான் கூட இருக்கிறேன். அதனால நீ பராக்கிரமசாலி என்கிற அர்த்தத்தில் கர்த்தருடைய தூதனானவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த வார்த்தை தான் இன்னைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. ஆண்டவர் உங்களை பராக்கிரமசாலியா பார்க்கிறார். ஏனென்றால் உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள அந்த உணர்வு இல்லை. ஒரு பிரச்சனை வந்த உடனே, ஒரு எதிரி நமக்கு விரோதமா எழும்பி பேசின உடனே நாம பயந்து விடுகிறோம், பயந்து விடுகிறோம். நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறதை நாம் நினைப்பதில்லை. இந்த இடத்துல கிதியோனோடு கூட கர்த்தர் இருக்கிறதை கிதியோன் நினைக்கல. அதனாலதான் பயந்து கொண்டிருந்தார். கர்த்தர் சொல்றார், நீ பராக்கிரமசாலி, ஏனென்றால் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற வார்த்தை, நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிற மகனே, உன்னோடு கூட இருக்கிற மகளே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால்தான் உங்களை பார்த்து சொல்றார், நீங்க பராக்கிரமசாலிகள், நீங்க பராக்கிரமசாலிகள். ஆண்டவர் உங்களை பராக்கிரமசாலிகளாக பார்க்கிறார், கோழைகளாக அல்ல, பலசாலிகளாக ஆண்டவர் பார்க்கிறார். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் நீங்க சொல்றீங்க, என்னால என்ன முடியும், நான்லாம் இதை சாதிச்சிருவேனா, நான்லாம் இதுல வெற்றி பெற்றுருவேனா அப்படின்னு நீங்க சோர்வா பேசுறீங்க, அவிவிசுவாசமா பேசுறீங்க. கர்த்தர் உங்களை எப்படி பார்க்கிறார் அப்படின்னா பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். காரணம் என்னவென்றால் கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்க கூட அவர் இருக்கிறபடினாலே நீங்க பராக்கிரமசாலிகள் தான். இந்த வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர் உங்க கூட இருக்கிறார். அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க நிறைய பேர் பயப்படுறீங்க, பயப்படாதுங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆகையினாலே நீங்கள் பராக்கிரமசாலிகள். உங்களால எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு துணை செய்கிறவர் கர்த்தர். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு வார்த்தையை சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
என்ன, ஆண்டவர் கூட இருந்து அப்போஸ்தலனாகிய பவுலை பலப்படுத்தி கொண்டே இருந்தார். அந்த பலத்தினால எல்லாவற்றையும் செய்தார். அதே போல நீங்க என்ன காரியத்தை வேணாலும் செய்யலாம், அதுல வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற வார்த்தை இதுதான், என்னாலெல்லாம் இது முடியாது. ஆண்டவர் உங்க கூட இருக்கிற பொழுது முடியாது என்கிற காரியம் எதுவுமே கிடையாது. தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்க கூட இருக்கிற ஆண்டவரால எல்லாம் செய்ய முடியும். அவர் கூட இருக்கிறபடினால அவருடைய பிள்ளைகளாகிய நம்மாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். இந்த விசுவாசத்திற்குள்ளே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும். இந்த விசுவாசம் இல்லை, அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பராக்கிரமசாலி, நான் உங்க கூட இருக்கிறேன். பயந்து கொண்டிருந்த அந்த கிதியோனுக்கு நேராக இந்த வார்த்தை கடந்து வருகிறது. பாருங்க, இந்த வார்த்தை கிதியோனை பலப்படுத்தினது, கிதியோனை தைரியசாலியாய் மாற்றினது. கிதியோன் தைரியமாக கடந்து போகிறார். ஒரு பெரிய ஒரு வெற்றி கிதியோனுக்கு கிடைக்கிறது. அதே வெற்றியை இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். கிதியோனோடு கூட இருந்த ஆண்டவர், கிதியோனை பலப்படுத்தி எதிரியை வீழ்த்த செய்த ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து நான் உங்களுக்கு வெற்றியை கிடைக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க தைரியசாலியாக புறப்பட்டு போங்க. செய்ய வேண்டிய காரியத்தை முழு பலத்தோடு கூட நீங்க செய்யுங்க. ஏன்னா உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். உங்களை பலப்படுத்துறவர் கர்த்தர். அவராலே முடியாது என்பது எதுவுமே கிடையாது. எந்த புயல் காற்று வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் சரி, அவர் இருக்கிற பொழுது உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. சீசர்களோடு கூட படகுல இயேசு கிறிஸ்து போகிறார். காற்றடிக்குது, கடல் கொந்தளிக்கிறது. இயேசு கிறிஸ்து அங்க இருக்கிறபடினால, ஐயா இந்த கடலெல்லாம் வந்து கொந்தளிக்குது, படகு அப்படி கவலை போகுது. ஆண்டவர் சொல்றார், பயப்படாதுங்க. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், காற்றே அமைதலாயிரு, கடலே இறையாதே, அமைதலாயிருன்னு சொன்னார். அதோடு எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சுது. அதுக்கு பிறகு அவருடைய பிரயாணம் சுகமாயிருந்தது. இன்னைக்கு உங்க கூட கர்த்தர் இருக்கிறபடினால, நம்ம கூட கர்த்தர் இருக்கிறபடினால நீங்க விசுவாசமா போங்க. கர்த்தர் நீங்க எடுக்கிற எல்லா காரியத்திலேயும் உங்களுக்கு வெற்றியை தருவார்.
இந்த கிதியோனுக்கு எப்படி ஆண்டவர் வெற்றியை கொடுத்தாரோ அதே போல உங்களுக்கும் இந்த மாதத்துல வெற்றியை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க பராக்கிரமசாலி. உங்க கூட ஆண்டவர் இருக்கிறபடினாலே நீங்க பராக்கிரமசாலி. என்ன காரியத்தை நீங்க செஞ்சாலும் சரி, ஆண்டவர் அதுல உங்களுக்கு வெற்றியை தருவார். அதற்காகத்தான் நம்ம கூட ஆண்டவர் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்துவம், உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களிலும் நான் உங்க கூட இருப்பேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம இதை உணர்வதில்லை. சர்வ வல்லமை உள்ள தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் நம்ம கூட இருக்கிறத நாம உணர்வதில்லை. நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறார். கிறிஸ்தவர்களாகிய நாம சாதாரணமானவர்கள் அல்ல. நம்ம கூட சேனைகளின் கர்த்தர் இருக்கிறார். நமக்கு விசேஷித்த பாதுகாப்பு உண்டு. ஆனா இன்னைக்கு நம்ம பயந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம பயப்படக்கூடாது. கிதியோன் பயந்துதான் இருந்தார். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாத கிதியோன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், அதனால நீ பராக்கிரமசாலி. இந்த வார்த்தைகள் அவனை உற்சாகப்படுத்தினது, அவனை செயல்பட வைத்தது. அதே போல இன்னைக்கு இந்த வார்த்தைகள் உங்களை உற்சாகப்படுத்துகிறது. சோர்ந்து போயிருக்கிறீங்களா? என்ன செய்வது என்று திகைத்து கொண்டிருக்கிறீங்களா? தொடர்ந்து நீங்க செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். ஏனென்றால் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். நம்ம ஆண்டவர் தோற்று போனவர் அல்ல, ஜெயிக்கிறவர். சாத்தான ஜெயித்தவர். சிலுவையில சாத்தானுடைய துரைத்தனங்களை எல்லாம் உரிந்து கொண்டு அவனை வெளியரங்க கோலமாக்கி வெற்றி சிறந்த ஆண்டவரை நாம் கொண்டிருக்கிறோம். வெற்றி பெற்ற ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஆகையினால நாம் செய்கிற எல்லா காரியமும் ஜெயமாய் முடியும். ஆகையினால நீங்க தைரியமா போங்க, வெற்றி நிச்சயம். கிதியோனோடு கூட இருந்து ஜெயத்தை கொடுத்த ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து நிச்சயமாகவே இந்த மாதத்துல பெரிய வெற்றியை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நாம் ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றி சொல்கிறப்பா. கடந்த மாதம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்தீர், உமக்கு நன்றி கர்த்தாவே. இந்த மாதத்திலும் கூட எங்களை பார்த்து நீங்க சொன்னீங்க, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று நீங்க சொல்லி எங்களை தைரியப்படுத்தினீங்க. நன்றி அப்பா. கிதியோனோடு கூட இருந்த ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து இந்த மாதம் முழுவதும் வெற்றியை தர வேண்டும் என்று செபிக்கிறப்பா. என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தைரியப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. கிதியோனுக்கு கொடுத்த அந்த வெற்றியை நீங்க கூட இருந்து கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இந்த மாதம் முழுவதும் நடத்துங்க, ஒரு குறையில்லாதபடி கர்த்தர் நடத்த வேண்டும் என்று செபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.